மனநலத்தை பேணக்கூடிய 2 பழங்கள், ஒன்று மாதுளையும் இன்னொன்று வாழைப்பழம். நண்பர்களே, அறிவியல் பூர்வமாக ஒரு ஆக்ரோஷமான ஒரு விகாரங்கள் இருக்கிறது, பதட்டம் இருக்கிறது, ப்ரீ மென்ஸ்ட்ருவல் டென்ஷன் வாங்க பெண்கள், மாதவிடாய்க்கு முன்னாடி ஒரு எரிச்சல் உணர்வு இருக்கு. வாழைப்பழமும் மாதுளம்பழமும் சாப்பிடுங்க. இது சும்மா ப்ரீச்சிங் கிடையாது, அறிவியல் தரவு, சயின்ஸ் சொல்றது. SSRI ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, செரட்டோனின் இன்ஹிபிடாஸ்மாங்க. அந்த செரட்டோனின்ல வேலை செய்யக்கூடியது மாதுளம்பழம் மட்டும்தான். வெளிநாடுகளில் அதில் ஆய்வு செய்து கொண்டு அதிலிருந்து மருந்துகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏன் அப்படி வச்சுட்டு இருக்கோம்? பழங்கள் நிறைய சாப்பிடுவோம். இனிப்பு என்றால் பழங்கள் எடுப்போம். இனிப்பை வெள்ளை சர்க்கரை வேண்டாம், ரொம்ப ரொம்ப தேவையில்லை நமக்கு. இனிப்பு வேணும் கண்டிப்பா, நம்ம இனிப்பு செய்யணும்னா பனங்கருப்பட்டியோ கொஞ்சம் நாட்டு வெல்லமோ சேர்த்துக் கொள்ளலாம். ரெண்டாவது முக்கியம் உப்பு. நம்ம உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு படிச்சு படிச்சு எல்லா பேரும் உப்பை கூட கூட போட்டுட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே அதிக உப்பு சாப்பிட்ற கோஷ்டி நம்ம தான். உலகத்திலேயே உப்பு அதிகமாக சாப்பிட்றது நம்ம தான். உலகம் சொல்றது 4 கிராம் பெர் டே போதுங்கிறான், நம்ம 8-10 கிராம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவற்றில் உள்ள ஒரு ஒரு விஷயங்களும் வாழ்வை நகர்த்தக்கூடியது. சும்மா மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறதுக்காக படிக்கிறது வேற. ஆனால் கதைகளாக கட்டுரைகளாக இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை படித்து உங்கள் வீட்டில் நீங்கள் உரையாடணும். உடம்பு நல்லா இருக்கணும்னா வெறுமனே நல்லா இந்த மாதிரி நான் சொன்ன விஷயத்தை சாப்பிட்டா மட்டும் நல்லா இருந்துட முடியாது. மனம் நலமாக இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான தைரியம் எங்கிருந்து வரும்? நான் அழுது கொண்டு நின்றிருக்கிறேன் இதே காட்பாடி ரயில் நிலையத்தில். அப்படியே அப்போ வந்து சிஎம்சியில் ஒரு புது கட்டடங்கள் கட்டிட்டு இருந்தாங்க, மண் குவித்து போட்டிருப்பார்கள். நான் வந்து இரவு சென்னையில் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ஏறி காட்பாடியில் இறங்கி அங்கிருந்து ஒரு சின்ன அந்த டிராக்ஸ் மாதிரி வண்டியில் ஏற்றி வயலூரில் கொண்டு விடுவாங்க. அதில் வந்து இறங்கி ராத்திரி 11:30 மணிக்கு வருவேன். அறை எடுப்பதற்கு 100 ரூபாய் இருக்கும் அறைக்கு வாடகை. எனக்கு அந்த வசதி கிடையாது. அங்கே மணல் போட்டிருப்பாங்க. அந்த மணலில் கைலியை போட்டு அதில் படுத்திருந்து காலை 8 மணிக்கு லைனில் நின்று போய் குழந்தையை பார்க்கக்கூடிய ஒரு கஷ்ட காலத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன். நான்லாம் வேகமாக எப்போ பார்த்தாலும் பாதி நாள் ரயிலே பயணிக்கிறாள். வேகமாக மருத்துவமனை முடிச்சு ஓடி போய் ட்ரெயினை பிடிக்கணும் போனால் சில நேரத்தில் சாப்பிடாம போயிட்டா ரயில் வாழையிலே வித்துட்டு இருந்தான் ஒரு காலத்தில். கேவெண்டிஷ் பனானா, அது பெங்களூர்லேருந்து வந்த கேவெண்டிஷ் பனானா, அது ஒரு ஹைபிரிட் வெரைட்டி தான். ஆனால் அது பசியாத்துச்சு. எனக்கு ரொம்ப வேதனை. கடந்த 5 ஆண்டுகளாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ரயில் நிலையத்தில் வாழைப்பழத்தையே காணோம். என்ன வாழை விளையாம போயிருச்சா? சினிமாவில் தான் இருக்கா வாழை, விளையாம போயிருச்சா? நான் தேடி தேடி ஒவ்வொரு ரயில்வே அதிகாரிகள்ட்டெல்லாம் போய் கேட்குறேன், சார் ஏன் சார் வாழைப்பழம் வரல? தெரியலங்க, வரும்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு மழுப்பிட்டே இருந்தாங்க. உண்மையான காரணம் என்னன்னா, இந்த 5 ரூபா சிப்ஸ் பாக்கெட்டும் 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டையும் அந்த சந்தையை கூட்டுவதற்காக வாழைப்பழத்தை உள்ளே விட சந்தை மறுத்திருக்கிறது.
நான் வேதனையோட சில கட்டுரையில் எழுதுனேன், எங்கேயோ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தொலியை தூக்கி போட்டால் வந்தே பாரத் வலிக்கிறோம்னு நினச்சி போடாமல் போயிட்டீங்களா, ஏன்டா ரயில் நிலையத்திலேருந்து எடுத்தீங்க அப்படின்னு. வாழைப்பழமாக சிறப்பாக பழம். சர்க்கரை வியாதிக்காரங்க எடுக்க வேண்டாம். இங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளோ இங்கே இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி இல்லாதவங்களுக்கோ வாழைப்பழம் போல ஒரு சிறந்த பழம் இருக்க முடியாது. ஒரு ஒரு ஊரிலையும் வரக்கூடிய வாழைக்கு ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. இந்த பக்கம் தமிழ்நாடு அந்த ஓரம் தோவாளை தாண்டி போயிட்டு வந்து அங்கே வந்து வரும்போது மட்டின்னு ஒரு பழம் இருக்கும். இந்த சுண்டு விரல் அளவு தான் இருக்கும். மட்டி பழம்னு பேர். சின்ன பிள்ளைங்க, நான்லாம் திருநெல்வேலிக்காரன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாலாம் அந்த கொலையோடு வாங்கி கட்டி வச்சுருப்பாங்க. போகும்போது வரும்போது விரிச்சு விரிச்சு எடுத்து அந்த விரல் அளவில் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். குட்டியூண்டு வாழைப்பழம். வீனிங் பீரியடுன்னு தாய்ப்பாலுக்கு அடுத்து குழந்தைக்கு திட உணவை பழக்கக்கூடிய பருவத்தில் குழந்தைக்கு கொடுக்கலாம் அந்த மட்டி பழத்தை. அப்படியே அங்கே தோவாளைக்கு அந்த பக்கம் கிளையக்காவலை பக்கம் போனீங்கன்னா செவ்வாழை இருக்கும், நேந்திரன் வாழை இருக்கும். மெலிந்து இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எடை ஏற்றணும்னா நேந்திரன் வாழை தான். ஹையஸ்ட் டெக்ஸ்ட்ரோஸ் கண்டென்ட் அதுதான். சவல பிள்ளைங்கன்னு தாய்ப்பால் சரியா கிடைக்காத குழந்தைகளுக்கு உடல் எடையை ஏற்றுவதற்கு இன்றைக்கும் கேரளத்தில் முதல் உணவாக கொடுப்பது அந்த பழ மாவு தான். நேந்திரம் பழ மாவுல கஞ்சி காய்ச்சி இப்பவும் கொடுப்பாங்க. நிறைய பிராண்டெல்லாம் வந்துருச்சு. பழத்தை வேக வைத்து கொடுப்பார்கள். திருநெல்வேலி பக்கம் வந்தீங்கன்னா நாட்டுப்பழம்னு ஒன்று உண்டு. அந்த தொலியை உரிச்சா தொலி வந்துருச்சான்னு தெரியாது, அவ்வளோ ஒட்டிட்டு இருக்கும் நார். அது சாப்பிட்டோம்னா மலம் நல்லா கழியும், மூலம் இருக்காது. பௌத்திர நோய்களுக்கு நல்லது, மலத்தை தங்க விடாமல் தள்ளும். அது நாட்டு வாழை. திருச்சி பக்கம் வந்தீங்கன்னா மோரிஸ்னு ஒரு வாழை இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும். திருச்சி வாழைப்பழ ரிசர்ச் சென்டர் இருக்கிற இடம். அந்த மோரிஸ் வாழையெல்லாம் இப்போ காணோம். பச்சை கலர் வாழைப்பழத்தை கொஞ்சம் காணோம், அது எல்லாமே மஞ்சளா இருக்கு. எங்கேயா போச்சு அந்த மோரிஸ் வாழை தெரியல. அப்படியே ஈரோடு தேன்கனி, நத்தம் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை பழம், கொடைக்கானல்ல கிடைக்கக்கூடிய மலைப்பழம், தருமபுரி பக்கத்தில் கிடைக்கக்கூடிய ஏலக்கி, ஒவ்வொன்றுக்கும் மருத்துவ குணம் இருக்கு. எங்கேயாவது வாஷிங்டன் ஆப்பிள் மூலத்தை போக்கும், சைனால இருந்து வர்ற ஆப்பிளுக்கு வந்து ரத்த கொதிப்பு அடங்கும், எங்கேயா படிச்சிருக்கோமா? ஆனா வாழைப்பழத்துல செவ்வாழை சாப்பிட்டா குதிகால் வலி போகும், நேந்திரன் வாழை சாப்பிட்டா உடல் எடை ஏறும், நாட்டுப்பழம் சாப்பிட்டா மூலம் போகும், மோரிஸ் பழம் சாப்பிட்டா உடல் குளிர்ச்சியாகி வயிறு புண்கள் ஆறும். இப்படி ஒவ்வொரு பழத்துக்கும் நம்ம ஊர்ல சொல்லியிருக்கான். எங்கேயா போச்சு வாழைப்பழம்? நம்ம வீட்டில் யாராவது போகிறோம், ஒரு விருந்தினரை பார்க்க போகிறோம், யாராவது வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறோமா? வந்துட்டான்டா வாழைப்பழத்தை வாங்கிட்டு. வாழைப்பழத்தை வாங்கி செல்வதை அவமானமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். வாழைப்பழத்தை பல பேர் பிள்ளையாருக்கு பத்தி ஸ்டாண்டா மட்டும்தான் வச்சிருக்கான், பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம். ஆனால் அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. மனநலத்தை பேணக்கூடிய ரெண்டு பழங்கள், ஒன்று மாதுளையும் இன்னொன்று வாழைப்பழம். நண்பர்களே, அறிவியல் பூர்வமாக ஒரு ஆக்ரோஷமான ஒரு விகாரங்கள் இருக்கிறது, பதட்டம் இருக்கிறது, ப்ரீ மென்ஸ்ட்ருவல் டென்ஷன் வாங்க பெண்கள், மாதவிடாய்க்கு முன்னாடி ஒரு எரிச்சல் உணர்வு இருக்கு. வாழைப்பழமும் மாதுளம்பழமும் சாப்பிடுங்க. இது சும்மா ப்ரீச்சிங் கிடையாது, அறிவியல் தரவு.
சயின்ஸ் சொல்றது SSRI ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, செரட்டோனின் இன்ஹிபிட்டாஸ்மாங்க. அந்த செரட்டோனின்ல வேலை செய்யக்கூடியது மாதுளம்பழம் மட்டும்தான். வெளிநாடுகளில் அதில் ஆய்வு செய்து கொண்டு அதிலிருந்து மருந்துகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏன் அப்படி வச்சுட்டு இருக்கோம்? பழங்கள் நிறைய சாப்பிடுவோம். இனிப்பு என்றால் பழங்கள் எடுப்போம். இனிப்பை வெள்ளை சர்க்கரை வேண்டாம், ரொம்ப ரொம்ப தேவையில்லை நமக்கு. இனிப்பு வேணும் கண்டிப்பா. நம்ம இனிப்பு செய்தி செய்யணும்னா பனங்கருப்பட்டியோ கொஞ்சம் நாட்டு வெல்லமோ சேர்த்துக் கொள்ளலாம். ரெண்டாவது முக்கியம் உப்பு. நம்ம உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு படிச்சு படிச்சு எல்லா பேரும் உப்பை கூட கூட போட்டுட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே அதிக உப்பு சாப்பிட்ற கோஷ்டி நம்ம தான். உலகத்திலேயே உப்பு அதிகமாக சாப்பிட்றது நம்ம தான். உலகம் சொல்றது 4 கிராம் பெர் டே போதுங்கிறான். நம்ம 8-10 கிராம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சிறுநீரக நோய்கள் பெருகுவதற்கு இந்த உப்பு அதிகமாக சாப்பிட்றது ஒரு முக்கியமான காரணம். FSSAI மாதிரியான இந்திய நிறுவனங்கள், கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் திரும்ப திரும்ப சொல்லுறாங்க, உப்பை குறை, இனிப்பை குறை. நாம் எடுத்து செல்ல வேண்டிய செய்தி அதுதான் நண்பர்களே. இனிப்பையும் உப்பையும் குறைக்க வேண்டும். சரி சார், இதை குறைக்கலாம், எதையாவது கூட்ட சொல்லுங்களேன். கசப்பும் துவர்ப்பும் கூட்டணும். நம்ம சாப்பாட்டில் தினம் கசப்பு இருக்கணும். ஏதாவது ஒரு பாவக்காய், கோவக்காய், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் கசப்பு தான். வாழைப்பூ, வாழைத்தண்டு, துவர்ப்பு. கசப்பும் துவர்ப்பும் தான் மருத்துவ குணமுடைய பல செய்கைகளை வச்சிருக்கிற பொருள் அதில் தான் இருக்கு. எந்த பொருள் கசப்பா இருக்கோ அது மிகப்பெரிய உணவு, மிகப்பெரிய மருந்து. நமக்கெல்லாம் தெரியுமில்ல, நிலவேம்பு கஷாயம் ஏன் கொண்டாடுறோம்? அந்த நிலவேம்பினுடைய கசப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்டி வைரல் ஆக்ஷன், அதுல இருக்கக்கூடிய இம்யூன் என்ஹான்ஸ்மெண்ட் ஆக்ஷனால தான் அவ்வளவு நோய்களை நம்ம அதை வச்சு விரட்ட முடியுது. அதே கசப்பினுடைய சாந்தமா இருக்கக்கூடியது பாவக்காய், கோவக்காய், வெந்தயம். வெந்தயம் எவ்வளவு சிறப்பு! தினம் ஒரு 10 கிராம் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 22 கிராம் ஃபைபர் வேணும். 2 ஸ்பூன் சாப்பிட்டா 10 கிராம் எடுத்தா அதுலயே பாதி கிடைச்சிரும். கரையும் நாரும் கரையாத நாரும், சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் ரெண்டும் இருக்கிறது வெந்தயம் மட்டும்தான். அதை எடுத்துக்கொள்ளணும். ஸோ இனிப்பு உப்பை குறைத்து கசப்பு துவர்ப்பை கூட்டுவோம். அடுத்து புளிப்பும் காரத்தையும் மிதமாக வச்சுக்கணும். புளிப்பு தேவைதான். ஒவ்வொரு புளிப்பும், எலுமிச்சம்பழம்னா சிட்ரிக் ஆசிட், புளினா டாட்டாரிக் ஆசிட், தக்காளினா ஆக்சாலிக் ஆசிட், எல்லாம் ஆசிட். ஆனால் அந்த அமிலங்களில் தான் இந்த காய்கறிகளை போட்டு வேக வைக்கும் போது அந்த காய்கறிகளின் கூறுகள் வந்து சிதலடையாது. அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இனிப்பு உப்பை குறைச்சி கசப்பு துவர்ப்பை கூட்டி மிதமாக புளிப்பையும் காரத்தையும் எடுத்துக்கொள்ளணும். நண்பர்களே, உணவில் நம் அக்கறை இருக்க இருக்க மட்டும்தான் நம்முடைய நலம் பாதுகாப்பாக இருக்கும். நலத்திற்கு சவால்களாக இருக்கக்கூடிய சூழல் மிகச்சரியாக வைத்துக் கொள்ளணும். நம்மால் இயன்றவரை இந்த சூழலை பாதுகாப்பாக வைப்பதற்கு நாம் இடம் கொடுத்துட்டே இருக்கணும். ராணிப்பேட்டை பெரிய தொழிற்கூடம், உலகமே இங்கிருந்து காலனி எடுத்து செல்கிறது. உலகத்துல பிக்கஸ்ட் லெவலில் பெரிய பெரிய நிறுவனங்கள் இங்கே இருக்குன்னு தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் செருப்பு போட்டு போறது இங்கிருந்து ப்ராசஸ் பண்ற செருப்புனால.
அதே மாதிரி பல இண்டஸ்ட்ரீஸ் இங்கே இருக்குது. இந்த நகரமே, இந்த மாவட்டமே அந்த இண்டஸ்ட்ரீஸை வந்து கொண்டாடுகிறது. அதே சமயத்தில் அதுக்கு எத்தனையோ ரசாயனங்களை நம்ம பயன்படுத்துவோம். அப்போ நம்ம இந்த பகுதியில் நிறைய மரங்களை நடுறதும் நிறைய பசுமையை பாதுகாப்பதும் நம்ம அத்தனை பேருடைய கடமையாக இருக்கும். அதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் பார்த்துக்குவாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்ப்பாங்க, அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். நம்ம வீட்டை சுற்றி 10 மரம், நம்ம பக்கத்தில் இருக்க குளம் சரியா இருக்கா, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமையான பகுதி சரியா இருக்கா, இங்க இருக்கக்கூடிய மலைகள் நல்லா இருக்கா. இதை பார்த்தோன்னே, இன்விடேஷன் பார்த்தோன்னே நான் கேட்டேன், எவ்வளோ அழகான மலை, இங்க இருக்கிற ஒரு சமண குடுகை இருக்க, இதை எப்போ போய் இந்த மகேந்திரவாடியை போய் பார்க்கறது, எப்போ போய் இந்த இடங்களை எல்லாம் பார்க்கறது, இந்த தலங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு முன்னாடி எப்படி வரலாறு விரியுது. இந்த இடத்துல ஒரு சமண குகை இருக்குன்னா எவ்வளவு பெரிய அறிவியல் இந்த இடத்துல நகர்ந்திருக்கும் தெரியுமா? நம்மளாம் அதை யோசிக்கிறதே இல்லை. இந்த சமணர்கள் என்று ஒருத்தர்கள் இங்கே இல்லாம மட்டும் இருந்தா தமிழ் சமூகம் இவ்வளவு அறிவார்ந்த சமூகமாக இருந்திருக்காது நண்பர்களே. சமணமும் பௌத்தமும் மட்டும்தான் மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கு அவ்வளவு பாடுபட்டன. தமிழ் சமூகம் சமணத்திலிருந்து நிறைய விஷயத்தை எடுத்துக்கிடுச்சு. சமணம் கூட்டி உட்கார்ந்து சாப்பிட்றோம்னு சொல்றோம் இல்லையா, என்ன சொல்லுவோம்? சமணம் கூட்டி உட்கார்ந்து. ஏன்னா சமணம் கூட்டினா என்ன வார்த்தை அது? சமணன் போல். சமணன் எப்படி கூடி உட்கார்ந்து சாப்பிடுவானோன்னு சொன்னதான் சமணம் கூட்டின்னு ஆயிடுச்சு. சமணன் அத்தனை விஷயத்தை புலால் உண்ணாமை, கள் உண்ணாமை கற்றுக் கொடுத்தவன் பௌத்தமும் சமணமும் தான். திருவள்ளுவர் அந்த சமண கருத்துக்களை எடுத்ததுனாலதான் திருவள்ளுவருடைய பல குறள்கள்ல ஏன் திருவள்ளுவரே ஒரு சமணராக இருப்பாரோ என்கிற கேள்வியெல்லாம் வந்தது. அதனாலதான் அந்த குடுகைகள், அந்த விஷயங்கள், இப்படியான இடம் உங்க ஊர்ல. இங்கிருந்து நான் கேட்டேன், சார் இது மகேந்திரவாடி எங்க இருக்கு? அரக்கோணம் வழியா போனோம் சார், இந்த பக்கத்து 40 கிலோமீட்டர் தான் அவங்க அதிகாரிகள் சொன்னாங்க. நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து உலகுக்கு ஒரு அறிவை சொன்ன சமூகம் இங்கே இருக்குங்கன்னா எவ்வளவு புலங்காயுதம் அடையணும் நம்ம. அதை போய் பார்க்கும்போது அது பற்றிய புத்தகங்களை இங்கே தேடி வாங்கணும். நீங்க சமணர் தமிழ் சமணத்தை பத்தி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அன்னைக்கு எழுத வேங்கட சீனிவாசன் அவர் பௌத்தத்தை பற்றி எழுதிய புத்தகம் இருக்கு. தமிழர் தத்துவம் அருணன் எழுதிய புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு இருக்கும். நாம் சும்மா இங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போறதில்ல. இந்த 6 நாள் நிகழ்வு நடக்கும்போது குறைந்தபட்சம் 2 புத்தகங்கள் இங்கிருந்து உங்க வீட்டுக்கு போகணும் நண்பர்களே. 2 புத்தகங்கள் குறைந்தபட்சம் இங்கிருந்து உங்கள் வீட்டுக்கு போகணும். அதுதான் இந்த புத்தக கண்காட்சியோட வெற்றி. எவ்வளவு பெரிய ஆளுமைகள் எழுதிய புத்தகங்கள் அங்க உறங்கிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய புத்தகங்கள் அச்சில வரக்கூடிய எழுத்துக்களுக்கு பின்னாடி எத்தனை பேருடைய சிந்தனை வளம், எத்தனை பேருடைய கருத்துக்கள், எவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருக்கா. பாடம் கிடையாது. அவற்றில் உள்ள ஒரு ஒரு விஷயங்களும் வாழ்வை நகர்த்தக்கூடியது. சும்மா மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறதுக்காக படிக்கிறது வேற. ஆனால் கதைகளாக, கட்டுரைகளாக இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை படித்து உங்கள் வீட்டில் நீங்கள் உரையாடணும். உடம்பு நல்லா இருக்கணும்னா வெறுமனே நல்லா இந்த மாதிரி நான் சொன்ன விஷயத்தை சாப்பிட்டா மட்டும் நல்லா இருந்துட முடியாது. மனம் நலமாக இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான தைரியம் எங்கிருந்து வரும்?
நான் அழுது கொண்டு நின்றிருக்கிறேன் இதே காட்பாடி ரயில் நிலையத்தில். அப்படியே அப்போ வந்து சிஎம்சியில் ஒரு புது கட்டடங்கள் கட்டிட்டு இருந்தாங்க, மண் குவித்து போட்டிருப்பார்கள். நான் வந்து இரவு சென்னையில் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ஏறி காட்பாடியில் இறங்கி அங்கிருந்து ஒரு சின்ன அந்த டிராக்ஸ் மாதிரி வண்டியில் ஏற்றி வயலூரில் கொண்டு விடுவாங்க. அதில் வந்து இறங்கி ராத்திரி 11:30 மணிக்கு வருவேன். அறை எடுப்பதற்கு 100 ரூபாய் இருக்கும் அறைக்கு வாடகை. எனக்கு அந்த வசதி கிடையாது. அங்கே மணல் போட்டிருப்பாங்க. அந்த மணலில் கைலியை போட்டு அதில் படுத்திருந்து காலை 8 மணிக்கு லைனில் நின்று போய் குழந்தையை பார்க்கக்கூடிய ஒரு கஷ்ட காலத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன். அப்பெல்லாம் இருந்த அந்த மனநிலைக்கு மறுபடி மறுபடி எனக்கு எழுச்சி கொடுத்தது புத்தகங்கள் மட்டும்தான். என் நண்பர்கள், எனக்கு வாய்த்த நண்பர்கள், எனக்கு அறிமுகமான நண்பர்கள் இலக்கியங்களை பேசும் போதெல்லாம் இளைப்பாறிக்கொண்டே இருந்தோம். அந்த இலக்கியங்களை பேசி இளைப்பாற வேண்டும் என்றால் நூல்கள் வேண்டும் நண்பர்களே. உடல் நலத்தை போற்றக்கூடிய அதே நேரத்தில் உள்ள நலம் நலமாக இருப்பதற்காகத்தான் இப்படி மாபெரும் ஆளுமைகள். பர்வீன் சுல்தான் அம்மா வராங்க ஞாயிற்றுக்கிழமை, கூட்டம் கூட்டமாக வந்து உட்காரணும். எத்தனை ஆளுமைகள் வராங்க பார்க்க பார்க்க அப்படியே இதனுடைய ஒரு அந்த பழைய சலங்கை ஒலி படத்துல, சலங்கை ஒலி தான் நினைக்கிறேன், கமலஹாசன் வந்து ஒரு இன்விடேஷனை பார்த்து ஜெயபிரதா வந்து கொடுப்பாங்க. அந்த இன்விடேஷன் பார்த்து, இவர் எவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டே வந்து அந்த பரதநாட்டியத்துல தன்னுடைய பேர் இருப்பதை பார்த்து புழங்காது அடிக்கக்கூடிய ஒரு காதல் காட்சி உண்டு. பாருங்க, இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் ஷார்ட்ஸ்ல அது ரொம்ப அழகா ஓடும். அது மாதிரிதான் இதை பார்க்கும்போது சார் பவா செல்லத்துரை வராரா, உயரப்பற என்று பர்வீனமா பேசுறாங்களா. இந்த உரையாடல் உங்கள் வீட்டில் நிகழணும். உங்க வீட்டில் இந்த இன்விடேஷன் இருக்கணும். உங்க வீட்டு வாட்ஸ்அப்ல ராணிப்பேட்டையில் இருக்கிற அத்தனை பேருடைய போன்லையும் இந்த வாட்ஸ்அப்பை பத்தின பேச்சு இருக்கு. இதை நம்ம வந்து கேட்கணுமே, இதை நம்ம வந்து ஏன் உயரப்பற என்ன சொல்ல போறாங்க, அப்படியான உரையாடல் இருக்கணும். நலம் என்பது வெறும் தட்டையான பாலம் இல்லை. நோயாளிக்கும் நோயருக்குமான, நோயாளிக்கும் மருத்துவருக்குமான தட்டையான பாலம் கிடையாது. அது 360 டிகிரியில் உள்ளது. அதற்கான தேடல் இந்த புத்தக கண்காட்சியிலிருந்து வலுவாக உங்களிடம் தொடங்கட்டும். அந்த தொடக்கத்திற்கு உங்களுடைய மெனக்கெடல் முதலில் அடுப்பங்கரையில் இருந்து தொடங்கட்டும். அடுப்பங்கரையில் நாம் செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.